அவர் முதல்ல வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறதையே அவர் எதிர்க்கிறார். அண்ணா தான் அதை தோக்குறார். கருணாநிதிக்கும் அந்த கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கைப்பற்றியவர் தான் கலைஞர்.
அப்ப முதலாளி நீ இல்லையா?
முதலாளி யாருக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அநேகமா என்னல இருந்து ஆயிரம் நினைக்கிறேன்.
அதாவது நான் திராவிடர் கழகம்னு ஒன்று வச்சிருக்கேன், நீ என்ன திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒன்று வச்சிருக்க?
நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா? போங்க போங்க.
சார் ஹலோ ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. மூணு வேளை சோத்துக்காக நம்ம உசுர கொசுரா கேட்கிறாங்களே ஐயா.
அப்புறம் ஒரு அரசியல் கட்சி இவனுங்கெல்லாம் பொறுக்கிங்க அப்படின்ற அண்ணாவையும் உள் சேர்த்து அவனுங்கெல்லாம் சொல்றார், இவனுங்கெல்லாம் எந்த வேலையுமே செய்ய மாட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி.
வந்தானா? மன்னிச்சுக்கம்மா, தெரியாம வந்துட்டேன். எது? அதுக்கு என்னப்பா? வேணாம், ரைட் விடு.
இப்ப அந்த வகையில தான் சனாதனம் பத்தி இப்ப உதயநிதி பேசினதாக.
நிச்சயமா நிச்சயமா. இந்த பேச்சுக்களை எப்பப்ப தங்களுக்கு ஆபத்து வருமோ, எப்பப்ப தாங்கள் வந்து விளம்பரமாகணுமோ அந்த நேரத்தில் தான் அவனுங்க பயன்படுத்துறானுங்க.
சாதாரண மந்திரத்துக்கு வரலடா. 5 வயசுல இருந்து அவன் அடி வாங்கி மிதி வாங்கி கடி வாங்கி ஒவ்வொரு இடத்துலயும் பக்கம் பக்கமா வசனம் பேசி பல பெர்ஃபார்மன்ஸ்களை வெரைட்டியா கொடுத்து வின் பண்ணி வந்திருக்கேன்டா.
திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற தமிழச்சி தங்க பாண்டியன் முதல்ல இருந்து பொம்பளைங்களை பாருங்க. அந்த அம்மா வந்து எந்த ஒரு வெக்கம் இல்லை, லஜ்ஜா இல்லை அவளுக்கு. விபூதி குங்குமம் எதோ கலர் கலரா வச்சுக்கிறதும், ஒரு கூட புழம் வச்சுக்கிறதும், இதெல்லாம் வச்சுக்கிட்டு periyar periyar அப்படின்னு பேசினா சரியாயிடுமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
உதயநிதி stalin அவர்களுடைய தாயார் வந்து துர்கா stalin அவர்கள் கோயில் கோயிலா போறாங்க. உங்க அம்மா வந்து விபூதி குங்குமம் வச்சுன்னுக்கிற, உன் கட்சியில இருக்கிறவனுங்கெல்லாம் வச்சுன்னுக்கிற, எங்க சொல்லுங்கிற, யாருக்கு சொல்லுங்கிற சனாதானம்? கட்சிக்காரங்களை உட்கார வச்சு சொல்லு, உங்க அம்மாவை உட்கார வச்சு சொல்லு.
இன்னைக்கு என்ன தீர்மானத்தோட வந்திருக்கா தெரியலடா சாமி.
இந்த தீக்கான்னு சொல்றான் periyar இயக்கத்துல இருக்கிறவன் தலைவனுங்க ஒருத்தனாவது யோக்கியமானவனான்னு நான் கேட்கிறேன்.
எங்க டேய், நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா.
ஒரே ஒருத்தன். இந்த அயோக்கியனுங்கெல்லாம் வந்து periyar வந்து பெண்ணடிமை வந்து ஒழிக்கணும்னு பாடுபட்டாரு. இந்த periyar இயக்கம் ஒரு 5-6 இயக்கம் இருக்கு, 10 இயக்கம் இருக்கு. ஒருத்த மனைவியாவது கிராப் அடிச்சு என்ன நகை நட்டு இல்லாம இருக்குமான்னு பாருங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்கலானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
முதல் அடிப்படை ஆசிரியர் மனைவியே பாருங்க, அந்த அம்மா சின்ன சின்ன செயின் வளையல் ஜடை போட்டு நிற்பாங்க. இவனுங்கெல்லாம் இந்த periyar இயக்க அயோக்கியனுங்க வந்து
நான் அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெட்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
யாரடா சொல்ற? பொதுவா சொன்ன குருவே.
மேடையில பேசுவானுங்க என்னன்ட்டு, அதாவது பெண்ணடிமையை ஒழிக்க பாடுபட்டா பெரியார்னுவான்.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
நான் வந்து periyar படம் எடுக்கிறேன்னு அனௌன்ஸ் பண்றேன், அடுத்தது எனது periyar தான். அப்ப அதை தடுக்கிறான், திட்டமிட்டு தடுக்கிறான்.
தடுக்கிறவங்க யாரு? இப்ப periyar ஆதரிக்கிறவங்க.
திராவிட இயக்கத்து தலைவனுங்க. ஆசிரியர் வீரமணியே வச்சிங்களேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
இப்ப ஏன்னா இவனுங்களே அந்த இருக்கிற சொத்துக்களை இருக்கிற அதெல்லாம் காப்பாத்துறோம், அதுல போயிட்டானுங்க. அவனுங்களுக்கு வந்து இந்த கொள்கை பரப்புறதெல்லாம் தெரியாது.
நான் கட்டாயம் பண்ணி தரேன் தம்பி, கட்டாயம் பண்ணி தரேன்.
உங்களை பத்தி ரொம்ப கேள்விப்பட்டிருக்கேன். நீங்க இந்தியாவிலேயே ஒரு பெரிய அரசியல் புரோக்கர்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
இப்போ இந்த சனாதனம் அப்படிங்கிற இந்த விஷயத்தை பேசும்போது கூட அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு வந்து, நாங்கள் ஒட்டுமொத்த சனாதனத்தையும் எதிர்க்கவில்லை, அதுல இருக்கிற சில கருத்துக்களை தான் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
சேகர் பாபு வந்து அல்லோலியா பாபு, சேகர் பாபு இல்ல, அல்லோலியா பாபு, அல்லோலியா பாபு. சேகர் பாபுன்னு இன்னொரு சொல்லாதீங்க.
உங்க சேகர் பாபு விபூதி வச்சிட்டு இருக்காரு. அந்த கட்சியில இருக்கிற அந்த மகேஷ் அவரும் விபூதி கயிறு கட்டுறாரு. இதெல்லாம் என்ன அர்த்தம்? பார்ப்பனனுக்கு நான் அடிமை.
அம்மா இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே.
தன்னுடைய வாரிசு தான் வரணும்ன்ற. அப்ப இந்த வாரிசு தன்னுடைய வாரிசு தான் வரணும்னு இவன் கவனமா வளரும். இப்ப உதயநிதி stalin பாத்தீங்கன்னா இப்பவே அவருடைய மகனை வந்து ஒரு நிகழ்ச்சி, பொது அரசாங்க நிகழ்ச்சி கூட்டு போறாரு. இப்ப இவனுங்க எப்படி சமூக நீதி கொடுப்பானுங்க?
இதுதான் நூற்றாண்டு கால திராவிட இயக்கத்தினுடைய மாபெரும் வெற்றி என்பதை நான் இங்கு நினைவு கூற விரும்புகிறேன்.
இவனுங்கெல்லாம் கீழ்த்தரமானவன், மிக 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 கீழானவர்கள். அதாவது இவர்கள் சாக்கடையில தான் இவனுங்க மூளை இருக்கும். யாரு என் புள்ள தான் அடுத்து வரணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னா அவன் வந்து மிக கீழ்த்தரமானவன், அவனை விட கீழானவன். அதுவும் ஒரு ஜனநாயக கட்சி வெக்கப்படணும், உனக்கு வேண்டிய காசு எடுத்துன்னு ஓடிடணும்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய்
எல்லாம் கேட்டேன். அவளாச்சு சாப்பிட்டா சொன்னா. நீ ரணகலமா சொல்லி என்னை உசு பேத்திய அளவப்ப.
அந்த ஆள் நினைக்கிறான், கருணாநிதி நினைச்சிருக்கான், திட்டம் போட்டிருக்கான், வைகோவை அனுப்பியிருக்கான், புரியுதுங்களா? அது மாதிரி இவனுங்களாம் பல பேரை அழிச்சிருக்கானுங்க. அதுக்கு அடுத்து வரான் அந்த உதயநிதி, இந்த இவர் stalin வர்றார். அவர் என்ன நினைக்கிறார், நம்ம மகன் தான் வரணும். உடனே அவனை கூப்பிடுறாரு, அவனை அமைச்சராகிறார். அந்த இவர் வந்து அடுத்த மகனையும் கூட்டின்னு வரான்.
என்ன கட்சி நடத்துறீங்க நீங்க? முதல்ல உன்ன தலைவன் சொல்ல சொன்னீங்க, அப்புறம் பிள்ளைய சொல்ல சொல்றீங்க, அதுக்கப்புறம் அவன் பிள்ளைய சொல்ல சொல்றீங்க. இதேதான் வேலையா உங்களுக்கு? இல்ல வழக்கம் போல உங்க வீட்லயே தலைவன் சொல்லிட்டு இருந்தா நாங்க எப்படியா தலைவனா இருந்து?
இப்போ இவனுங்கெல்லாம் வந்து யார்? இதெல்லாம் எங்களை மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போது கீழ்த்தன்மை வாந்தி வர்ற மாதிரி அயோக்கியம். என்ன இவனுங்கெல்லாம் வந்து மலத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு ஏதோ ஓவியம் வரைகிற மாதிரி எங்களுக்கு தோணும்.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
முதல்ல இதெல்லாம் வந்து சமூக நீதியும் அல்ல.
இதுதான் திராவிட இயக்கத்தினுடைய மிகப்பெரிய சாதனை.
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
இப்போ இந்த சனாதனம் குறித்த பேச்சு எதற்காக அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ உதயநிதி திடீர்னு இந்த விஷயத்த பேசினதனுடைய காரணம்
அதை பத்தி அவனுக்கு எதுவுமே தெரியாதுங்கய்யா.
இல்ல என்ன வக்கம்
இல்ல, ஆனா அதுல அழுத்தமா இருக்கிறாரு. அதுல மண் இல்ல, நான் சொன்னதெல்லாம் சரிதான், இதுல என்னன்னாலும் பின்வாங்க மாட்டேன்,
முதல்ல உங்க அம்மா நெத்தியில இருக்கிற அந்த கடவுள் பூ விபூதி அந்த மாதிரியான சின்னங்களை முதல்ல எடுங்க. அந்த அம்மாவை வந்து கோயிலுக்கு போறதை தடுத்து நிறுத்துங்க. என்ன அது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு தான் நீங்க இந்த வார்த்தையை பேசணும்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கலரி அன்னைக்கு.
யாருங்க சாமி கும்பிட வேணாம்லாம் நாங்க சொல்லலையே அப்படின்ற விஷயத்தையும் பதிவு பண்றாங்க. சில கூட்டங்கள்ல திமுகவுல 90%, 80% பேர், 90% பேர் இந்துக்கள் தான் அப்படிங்கிறதையும் பதிவு பண்றாங்க. அப்ப இதெல்லாம் என்ன மாதிரியான மனோபாவம்? அதுவும் குறிப்பாக திராவிடம் அப்படிங்கிறதே தன்னுடைய பெயர்லயே கொண்டிருக்கிற திமுகவிற்கு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
மக்களை ஏமாற்றுறது தாங்க, மக்களை ஏமாத்துறது தான். உதயநிதி மூளையெல்லாம் எப்படின்னா இருக்கும், நாம என்னைக்கு முதலமைச்சர் ஆக போறோம், நம்ம இன்ப நிதியை எப்படி சரி பண்றது,
கரெக்டா கட்டுவிட்டா.
அது மாதிரி தான் எனக்கு தெரியுது இல்லை. நாங்கள் சினிமா கதை எழுதுறோம், அதனால உங்க காட்சி, உங்களோட பாடி லாங்குவேஜ், உங்களோட படப்படப்பு, இப்போ இதுல தான் நீங்களாம் படு அயோக்கியனுங்க. இவனுங்க அவன் பிள்ளைய எப்படி அரசியல் கொண்டு வர்றது, அவனை எப்படி தலைவன், பல்லாயிரம் கோடி இருக்கும் இல்லையா கழக சொத்துக்கள், அதை விட்டுட்டு அவனுங்களுக்கு போக முடியாது. அதுக்கு என்னென்ன எவன் பேச சொன்னாலும் எதை பேச சொன்னாலும் பேசுவான்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணால் வேறு ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமாக இருக்குது, பயமாக இருக்குது. ஐயோ, இப்படி ஒரு பைத்தியக்கார கூட்டத்திட்ட இன்னொன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியல.